What is the bold decision you have taken in your life? உங்க வாழ்க்கையில இந்த உங்க இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையில நீங்கள் எடுத்த ஒரு தைரியமான முடிவு எதுன்னு சொல்வீங்க?
என்ன என்ன சார்?
எத்தனையோ முடிவு எடுக்கிறோம், அதுல ஒரு சின்ன ஒரு போல்டு டெசிஷன் அப்படின்னா சடன் அண்ட் போல்டு டெசிஷன் நான் எடுத்தது ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல காலைல ஆபீஸ் போயிட்டு பதினோரு மணிக்கு ஒரு சம்பவம், மூணு மணிக்கு விஆர்எஸ் கொடுத்து என்னுடைய லைஃப்ல நான் எடுத்த ஒரு bold sudden and bold decision, unexpected and உடனடியாக எடுத்த ஒரு டெசிஷன், போல்டு டெசிஷன். அது had I continued I would have been in trouble. Our feeling வந்தது, ஒரு இன்ஸ்டிங்க்ட் சொல்லுவாங்க, அது வந்தது. That was the bold decision I had. Had I continue another two years service, situation should have been different அப்படின்னு ஒரு போல்டு டெசிஷன் லைஃப்ல எடுத்து நான் சந்தோஷமா ஃபீல் பண்றேன். வீட்டுல எல்லாம் திட்டினாங்க, எல்லாருமே திட்டினாங்க, why you take given up two years service அப்படின்னாங்க. இது என்னுடைய லைஃப்ல எடுத்த ஒரு போல்டு டெசிஷன், சின்ன டெசிஷனா கூட இருக்கலாம். I still appreciate myself.
Good sir, good good. அப்ப சொல்லலாமே, இது வந்து வாழ்க்கையில நம்ம இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கோம். ஒரு ஒரு போல்டு டிசிஷன், நான் எடுத்த போல்டு டிசிஷன் டக்கு டக்குன்னு சொல்லுங்க, கட கட்டுன்னு குயிக்கா. இந்த மாதிரி கேட்டா நாங்க எப்படி சார் குயிக்கான்னா யோசிக்கிறோம். டக்கு சரி, யோசித்து வைங்க, நம்ம பிறகு.
எப்படி சார் இதுக்கு பதில் சொல்ல முடியும்? கேள்வியே கேட்க ஆ இந்த கேள்வி இது கேள்விக்கு
நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்ல வந்து நான் சிங்கிளாவே இருக்கலாம்னு முடிவு பண்ணினேன் சார்.
ம்
ஸோ இப்போ வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
very good, good decision, okay, appreciable. அப்புறம்
சார் அப்படி சொல்லணும்னா ஒரே ஒரு டிசிஷன் எடுத்தேன் சார்.
ஆ
கிட்டத்தட்ட வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் நான் வந்து நான் வந்து எல்லாருக்கும் எங்கள் சொந்த பந்தம் எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்த்து வச்சிருந்தவன்.
ம்
ஆனால் ஒரு சரி ஒரு சரியான முடிவில் வந்து என் சொந்த பந்தம் நல்லா நெருங்கினவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா நிற்கணுங்கிற சமயத்தில் நிற்காம விட்டாங்க. அப்போதான் முடிவு, வலிய செய்கிற எந்த ஒரு உதவியும் வந்து கடைசி வரைக்கும் நிற்காது. இனிமேல் என்ன பண்ணும், கேட்டால் தான் செய்யணும். அதுவும் அவங்களுக்கு தகுதி இருக்கா, நமக்கு கொடுக்கறத வாங்குறதுக்கு அவங்களுக்கு தகுதி இருக்கான்னு பார்த்து செய்யணும்னு ஒரு முடிவு எடுத்தேன். யார் வீட்டுக்கும் போகக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்தேன். சொந்த பந்தத்துக்கு ரொம்ப நெருங்கின சொந்தத்துக்கு கூட போகக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா நான் பழைய மாதிரி இருப்பேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த முடிவை எடுத்ததுனால வந்து இப்போ நான் நிம்மதியாக இருக்கிறத உணர்றேன். வந்து இது நான் எடுத்த ஒரு பெரிய போல்டு டெசிஷன். ஆனால் சில சமயத்துல கஷ்டமா தெரியுது.
good good good
ஆனா வந்து மற்றவங்க கருத்து எப்படின்னு தெரியாது. நான் எடுத்த முடிவுல வந்து சரியா தப்பாங்கிறத சில உங்களோட உங்களுடைய ஆராய்ச்சி கூட விடுறேன், உங்களோட முடிவு கருத்து கூட நான் விடுறேன். எடுத்து வந்து சொல்லலாம் நீங்க கூட.
good good good.
இதுதான் நான் எடுத்த.
இல்ல நான்
பேசணும் சார், இருங்க முருகேச பாண்டி சார், பேசாதவங்க பேசுங்க சார். மற்றவர்கள் ரவி சார், ஏதாச்சும் ஒரு டிசிஷன் வேற யாருன்னா சொல்றீங்களா?
சார், எனக்கு ப்ரொமோஷன் வரும்போது, அதாவது ஆக்சுவலாக நாங்கள் நான் மேனேஜ்மெண்ட்லேருந்து ஆஃபீஸர் கேட்டகரிக்கு போனோம்.
ம்
Actually I was holding the union. So அந்த யூனியன்லேருந்து விட்டுட்டு போகணுமா வேண்டாமான்னு ஒரு டிசிஷனில் சரி போகலான்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுத்தேன்.
ம்
ஸோ அது வந்து ஒரு போல்டு டிசிஷன் தான்.
Good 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 good.
வேற யாராச்சும் இங்க கீழே இருக்கிறவங்க யாராச்சும் பேசுறீங்களா? எவாஞ்சலின் நேற்று sir,
நன்றி.
Radhakrishnan sir.
நான் எடுத்த ஒரு தீர்மானம் வந்து என்னுடைய தாயாருடைய மறைவுக்கு பிறகு அஹ், தனிமையாக வாழ்வதற்கு ஒரு ஏழு எட்டு வருடங்கள் நான் மட்டுமே, என்னுடைய வீடு கொஞ்சம் பெரிது, நான் இருக்கிற ஒரு தனிமையான இடம் என்றாலும் அஹ், ஒரு கட்டாயமும் இருந்தது. ஆனாலும் உதவிக்கு யாரையும் வைத்துக் கொள்ளாமல் கூட தனிமையாக அஹ், வாழ முடிந்தது. அது நான் எடுத்த தீர்மானம்.
Good, very good decision. Okay, right. Murugesapani sir ஏதோ சொல்ல வந்தீங்க, இருக்கீங்களா?
ஆ.
சொல்லுங்க.
அதாவது இந்த கொரோனாக்கு முன்னாடி அடிக்கடி அடிக்கடி அப்படியே கோவம், எது எது சொன்னாலும் கோவம் வரும். அதுக்கடுத்து இப்போ கொரோனாக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கோ அப்படி கோவத்தை குறைக்கணும்னு நினச்சி அந்த ஒரு டிசிஷன் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ம், தொடர்ந்துகிட்டு இருக்கு. ம்.
Very good, very good, very good, very good. அதாவது ஒரு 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 பத்து வருஷம் வச்சுங்க, பத்து வருஷம் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு டிசிஷன் எடுத்தேன். அதாவது நாங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜ் பசங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போனாங்க. பெருசா பேங்க் பேலன்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனா ஸ்ட்ராங்கா ஒரு முடிவு எடுத்தேன், இனிமேல் ரொம்ப ஓவரா கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்தேன். கொஞ்சம் கம்ஃபர்டபுளா நம்ம நம்மள வச்சுக்கோ, இல்ல தேவையான அளவுக்கு மட்டும் இது பண்ணிக்கோ, ஒர்க் பண்ணிக்கோ, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ண வேண்டாம், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டாம்னு முடிவு எடுத்தேன். அதை நான் மெயின்டைன் பண்ணிடுறேன் இன்னைக்கு வரைக்கும்.
சூப்பர்.